Hi friends, welcome to Yashikar. Already உங்களுக்கு அப்டேட் பண்ணதான் பாண்டியன் ஸ்டோர்ஸ் கொடைக்கானல் ஷூட் வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. கொடைக்கானல் ஷூட் வந்து எதுக்காக அப்படின்னும் போது எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு விஷயம் தான் TRP. இப்போ TRP வந்து இவங்க கொண்டு வர முடியலை, அதுக்காக இப்போ கொடைக்கானல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க. நிறைய ட்விஸ்டெல்லாம் இருக்குது இந்த கொடைக்கானல் ட்ரிப்பில் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த கொடைக்கானல் ட்ரிப்பில் இவங்க நினச்ச அந்த TRP வந்து கொண்டு வந்துருவாங்களா, அந்த 8 மணி ஸ்லாட்டை வந்து தக்க வச்சுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா இவங்க இப்போ TRPயை கொண்டு வர ஒரு முக்கியமான ஒரு கட்டத்தில் இருக்கு. TRP வரலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து டைம் சேஞ்ச் வந்து எதிர்பார்க்கலாம். நம்ம பாண்டியன் ஸ்டோர்ஸ் வந்து டைம் சேஞ்ச் ஆகிரும். அதை வந்து தவிர்க்கிறதுக்காக தான் இப்போ ஹை வோல்டேஜான ட்ராக்லாம் மூவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து நம்மளோட பாண்டியன் ஸ்டோர்ஸ் நம்ம ஸ்டாலின் அண்ணாவோட பர்த்டே, அந்த பர்த்டே வந்து அங்கே கொடைக்கானல் ட்ரிப்பில் வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு பிக்ஸ் எல்லாம் வந்து இன்றைக்கி எல்லாருமே ஷேர் பண்ணி நம்ம ஸ்டாலின் அண்ணாக்கு வந்து வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அவரோட ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் சூப்பர் டூப்பர் ஹிட்டாகவே தான் அடுத்த ப்ராஜெக்ட்லேயும் அவருக்கு வந்து இந்த ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. கண்டிப்பாக மற்றவங்க எல்லாருக்கும் நல்லா நடிக்கலையா அப்படின்னு கேட்கக்கூடாது, மற்றவங்க எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. அவங்களோட சினி இண்டஸ்ட்ரி அவங்களோட கனவை நோக்கி போயாச்சு. அப்கமிங்கில் ஸ்டாலின் அண்ணாவோட பர்த்டேக்கு எல்லாருமே வாழ்த்து சொல்லியிருக்காங்க. வாழ்த்துக்கள் ஸ்டாலின் அண்ணா, இன்னும் நீங்கள் நிறைய நிறைய ப்ராஜெக்ட் பண்ணி மென்மேலும் வளரணும்.